தண்ணி பிள்ளையாரு.
நீங்க பைசா புள்ளைங்க என்ன யாரும் சண்டை வர்றாங்க? பையன் பையன் கூட கொடுங்க.
பார்த்தீங்களா? நம்ம நேரம் வந்தால் பிள்ளையார், பிள்ளையார் நேரம் வந்தால் மெயின் ரோடு, ECR main road. நம்ம அடுத்த சிக்னலுக்கு போக கரெக்டாக இருக்கு. ஏன்னாண்டா இப்போ போயிட்டோம்னா அங்கே ஸ்கூல் அண்டா வெயிலாக வெயிட் பண்ணணும். இன்னும் 4 நிமிஷம் இருக்குது. அந்த 4 நிமிஷத்துல தான் 4 மணிக்கு பெல் அடித்து ப்ரேயர் பண்ணி தான் விடுவாங்க. சரி, அதனால் நம்ம அது வரைக்கும் இந்த நிலையில நின்றுட்டு அடுத்த ஆப்போசிட்டில் வந்து இது பண்ணும்போது போனால் கரெக்டாக இருக்கும். நம்ம அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா சிக்னல் எப்படியும் 2 நிமிஷத்தில் போட்டுருவாங்க. அதனால் அடுத்த சிக்னல் போக கரெக்டாக இருக்கும். எல்லாம் காலேஜ் முடிச்சு ஸ்கூல் முடிச்சு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. வீட்டு சாவி எங்கிட்ட தான் இருக்குது. பையன் வந்து பஸ் ஏட்டுன்னு போட்டார். அப்படி 20 நிமிஷத்துக்கிட்ட ஆகும். அப்படி வந்துட்டாருன்னா ஃபோன் பண்ணுவார், இல்லை வெயிட் பண்ணுவார் சாவிக்காக. கரெக்டாக 4 மணி தான் பெல் அடிப்பாங்க. பாருங்க, அந்த விஜிபியோட உருண்டை தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? பஸ்ஸுக்கும் மேலே அது விஜிபி கோல்டன் பீச்சோட அந்த மேலே இருக்கு உலக உருண்டை. இந்த இதில் தான் பாப்பாவோட ஸ்கூல் இருக்கு. தாயின் மடி வந்து ரோஜா இல்லை, தாயின் மடி வந்து சொர்க்கம். அது வந்து யாராலையும் அது ஈடுகட்ட முடியாது. அம்மாவோட மடி மட்டும் நம்ம எத்தனை கோடி கொடுத்தாலும் நமக்கு அது கிடைக்காது. எனக்கு பாருங்க, 19 வருஷம் ஆயிடுச்சு அம்மாவோட மடி கிடைச்சு. அம்மாவோட மடியில படுக்கிறதுக்கு. அம்மாவை பார்க்கலாம், பேசலாம். ஆனா அம்மாவை வந்து என்னால தொட முடியாது. தொட்டு எனக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, 19 வருஷம் ஆயிடுச்சு. சிக்னல் போட்டாங்க, ரோடு கிராஸ் பண்ணலாம். இப்போ ஏன்னா அம்மா வந்து ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். அப்போ அதனால அம்மாவை தொட்டே 19 வருஷம் என்னோட லைஃப்ல.
அப்போ பாருங்க, இதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த இது. ஏதோ ஒரு ஜென்மத்தில் நான் வந்து ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டி தான் நம்ம வந்து தாயின் மடியில் வந்து பறக்க முடியும். வயிற்றுலேருந்து நம்ம வெளியில் வரும்போது அந்த தாய் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. இல்லை வந்தாச்சு ஸ்கூலுக்கு. ஸ்கூல் வேன் நிற்குது. அங்கே போனால் நம்ம வெயிலில் தான் நிற்கணும். இந்த சைடில் நிற்கணும். இந்த உங்களுக்கு லைவ் யாரை காமிச்சிக்கலாம். பெல் அடிக்கும்போது நம்ம ஸ்கூலுக்கு போக கரெக்டாக இருக்கும். 3:59. இன்றைக்கி நாங்களும் போது தான் பையன் வருவார்னு நினைக்கிறேன். வரல காணோம். கேக்குதா உறவுகளே? பெல் அடிச்சுட்டு நீ அடுத்தது ப்ரேயர். அந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, வெயிலா இருக்கு. ஆசைப்பட்டதெல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்டதெல்லாத்தையும்.